சத்திய லோகத்தை ஆளக்கூடிய பிரம்மனுடைய என்ன மேடம் துணி தூக்கி பிரம்ம சைலண்ட் சைலண்ட் விடு விடு. அதாவது பிரம்மனுடைய மனைவி பிரம்ம இருவரும் ஒன்றாக சேர்ந்து கணவன் மனைவி அந்தரங்க விஷயம் பேச வேண்டும் என்றால் நாலு சோத்துக்குள்ள பேசினாலே அது அந்தரங்க விஷயம். நடு தெருக்கு வந்தாக்க அது பொது விஷயம் சொல்லுவாங்க.
வாங்கிக்கிறேன் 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 வாங்கி.
மூத்த பேர ரொம்ப டைட் பண்ண. சரி,
ஓகே ஓகே, நான் இறங்கினா சொல்லுவாங்க. சரி சொல்றேன்.
நாகம்மா ஏ கே மாதேஷ். சரிண்ணா, சரி, ஆ சரி போ. ஆ அதே தான். ஆ ஆ அதே தான். ஆ ஆ
ஏ கே மாதேஷ் அம்பேத்கர் அவர்கள் நாகம்மா ஆயாவுடைய ஆன்மா சாந்தி அடைய ரூபாய் ஐநூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள்.
ஆ மீதி நானூறுபா அப்புறம் எட்டு வருவாங்களா?
ஆமா, நன்றி நன்றி.
ஆ ஆ பரவாயில்ல பரவாயில்ல. ஆ ஐ
இல்ல நூ நூறு ரூபா நோட்டாஜா? நூ ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள் அம்பேத்கர்.
சொன்னாரண்ணா, அம்பேத்கர் தான் சொன்னா. ஆ அதான் நான் ஓ என்னையே பாடுன்றியா? போ, பாட்டு பாடுனாரா? பாட்டு. ஐயோ ஐயோ, எங்கடா அடிச்சு போடுவாங்க. போ கம்முன்னு. சரி, கணவன் மனைவி அந்தரங்க விஷயம் பேச வேண்டும் என்பதற்காக இங்க யாரும் இருக்கக்கூடாது என்ற கட்டளைக்கு என்னங்க இந்த நாடகம் இதோடு முடிவடைஞ்சது. அப்புறம் லைட்டா எந்த கிளம்பு போங்க, விடு, போ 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 கிளம்பு கிளம்பு போ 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 போ. போண்ணா, லைட்டா போண்ணா.
டேய் டேய்
ஏய் டேய் டேய்
குத்துட்டு வரேன். ஏய், முன்ன வேணும்.
டேய், எல்லாம் எங்க? ஏய் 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 டேய் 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 குழந்தை, ஏமா ஏ பாப்பா, ஏய்
ஏய், அடி தேடி ஆளுங்களா. இரு, இரு. ஏன் போறீங்க வீட்டுக்கு?
வீட்டுக்கு வந்தேன், அதான் ஆட முடிஞ்சிச்சா.
என்னத்துக்கு போறீங்க? ஏய், இங்க எவன் ஆட்டம் முடிஞ்சிச்சுன்னு சொன்னான்?
எங்க போறீங்க? என்னது
ஆட்டம் முடிஞ்சிச்சுன்னு எவன் சொன்னான்?
ஆட்டம் முடிஞ்சு போச்சுண்ணா, அதனால
யார் சொன்னது? எல்லாம் பையத்தின் கிளம்பிட்டாங்க வேணுங்க.
வேனு கிளம்பிட்டாங்களா?
ஆ,
போற கம்யூனிட்டி இலை, ஊரா முட்டை சட்டி, சோறு இதெல்லாமே எடுத்து போவீங்க.
போற வழியில பசி எடுக்காத அப்படின்னா
பசி எடுத்தா போகும்போது பீத்து விட்டு பார்த்தானா?
அதான் போச்சு. ஏய், ஏய், இந்தா.
ஏந்து வா.
அண்ணா
டேய் நீ போ வேணாம்னு சொல்ல.
சோறு இருக்குது பாரியா. ஏய், பிரியாணி இருக்குது பாரு.
என்ன சொல்ற?
என் செல்லு கேள்வி போகுது.
போ, எடுத்து போய் சாப்பிட்டு போய் செனாரு போ.
சரி போயிட்டு வரேன்.
போ.
டேய் தேடுறா
ஏய், இங்க வா. ஏய், இறாண்டா. ஏய், வா, ஏய், யாரு வா. ஏய், அடி தேவடியா மடி பார்க்கத்தான் வா.
மம்மால பாவாடை கட்டாதுன்னா லுங்கி கட்டு வரா போரு.
அதுல ம- மடிப்பகத்தை நேரம் அவங்க அத்தை வீட்டுக்கு போறா போல இருக்குது.
பேக் பாரு, மாட்டு ஆட்டாத பேக் வச்சுக்கிறான் பாரு. போ போய்.
ஏண்டா போறவங்க நீங்க மட்டும் வீட்டுக்கு போகணும், இந்த ஊர்ல இருக்கிற ஆட்டோ வச்ச சுதாகர் ஏன்டா கையோட கூட்டு போறீங்க?
அவன் துணைக்கு இல்ல.
துணைக்கு வழி காமிட்டு வந்துக்கிறாரா? போ போ போ. டேய் போற லவடி கேப்பால் உன் பையன் ஏன் ஏன் பையன் எடுத்து போறா?
ஏய்
அது என்னமோ அவ்வளோ சாதாரணமாக கீழே போடுற. எட்டு லட்சம் ரூபாடா அது, எட்டு லட்சம்.
ஏதியா இந்தாப்பா, நாய் போன நம்மள கோச்சி வச்சு இது எட்டு லட்சமா.
ஏய் என்ன அவ்வளோ எடுத்து உள்ள போ, ஏந்திரு. உள்ள வா வானா வரத்து இல்லை, ஏந்து உள்ள போ. ஏய் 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 சட்டி என்ன வைக்கிறா?
ஏய் ரெண்டுத்தையும் எப்படி கையில் எடுத்து போக முடியும்?
போகும்போது எப்படி எடுத்து போனா?
அது ஒரு கையில் பக்கெட் இருந்துச்சா?
போய் எடுத்து போ போ போ. பேசி பேசியே வீணா போச்சு. மாவனம் சத்தியமா உன் சம்பளத்துல ஏதாம நான் விடவே மாட்டேன்னு. ஒரு முறை உள்ள போய் போ. அங்க பாருங்க. இல்ல நீங்க தான் போக சொன்னீங்கன்னா அதான் நான் ஒரு யதார்த்தமா சொன்ன பதார்த்தமா போச்சு.
சரியாடா உங்கள் இருவரும் தான் சொன்னேன்.
சரி அப்படியா? சரி அப்ப வரட்டுமா?
ஆமாண்டா, ம் போயிட்டு வா.
வரட்டுமா? வரட்டுமா?
ஓ ஓ
நல்லது. ஆ ஏய் ஜெயப்பட்டு கதாநாயகி சதா வந்துக்கிறது இப்பதான். அவன் ரெக்கார்டிங்ல டப்பிங் போட்டு சொன்னா கேட்கறதுக்கு நியாயமா இருந்தது. பொட்டை கைத்தை கத்துற மாதிரி கத்துது பாருவே.
போடா.
கலைவாணி என்னத்தான் சொன்னாங்க, என்னத்தான்
ஏன்னா அவன் போனான் என்ன போனா சொன்னியா என்ன நீ?
உங்களை இருபத்தி நாலு சேர்த்து சொன்ன போட
அப்படின்னா என்ன நினச்சிட்டு என்ன செய்ய போறீங்க சொல்லு பாப்பா. சரி விடு, போ போ. தான் ஆமாம் ஆமாம், இவ்வளோ நாள் என்னை வச்சிருந்தேன்ல, கூட கூட இருந்தேன்ல, இவ்வளோ நாள் கூட இருந்தேன்ல, இப்போ வேலை கிடையாது, வீட்டுக்கு ஒரு போடான்றாருமா.
என்னடா ஆச்சு உனக்கு? டேய் எதுக்குடா அப்படி? ஆமாண்டா.
போ.
யாரு சுவாமிய சொல்றாரு?
ஆ சாமி தான்.
டேய் அவர் அப்படி தாண்டா சொல்லுவாரு.
ஆ
வேலை நான் கொடுக்குறேன், நீ செய்டா நீ.
வேலை நீ கொடுக்குற நான் செய்வான்.
ஆமாண்டா,
ஆ சரியா? செய் ராஜா செய், அம்மிக்கு ஜெய், வெற்றி ஜெய்.
ஏய் அன்னைக்கு செய் இன்னைக்கு சரி அம்மிக்கு செய்ய சொல்றியாடா?
நான் ஒண்ணும் கலைவாணியா உனக்கு தெரியலடா, அமைதியா செய்வாங்க நாங்க.
சரி போய் வரட்டான்.
சரஸ்வதி இல்ல.
அம்மா உஷாருண்ணா உஷார்.
போடா.
நாராயணம் நாராயணம் நாராயணம்.
ஆள் இல்லாத ஓட்டம் ஆறாயிரம் ஆறாயிரம் அவங்க அம்மால போட்டோம் புறாயிரம் புறாயிரம்.
போராயணமா பேராயணமா?
அது என்னவோ
யாரப்பா நீங்கள் இருவரும்?
ஆரணி கோரப்பாய் தாராளமா படுக்கலாம்.
பிரிச்சு போட்டு பின்னாடி போய் நீ படப்பாய்.
இதெல்லாம் போய் என்ன இருக்குது? ஆமா எப்போ வந்தீங்க? என்ன சௌகரியமா? வீட்டுல வீட்டுல எல்லாம் வீட்டுல எல்லாம் வீட்டுல எல்லாம் சௌகரியமா?
டேய் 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 டேய், யார் அவன்?
என்ன ஏன் என்ன
போதும் மூடுறா வாய். என்ன முன்ன பண்ண பார்த்த மாதிரி எப்போ என்ன என்ன கேட்டுங்கிறிய வீட்டுல சௌக்கியம்.
என்ன நீங்க என்ன மறந்துட்டீங்களா என்ன?
ஆ?
என்ன
ஏய் ரெண்டு பேரும் ஒரு தட்டுல ஒண்ணா உட்காந்து சாப்பிட்டோங்கடா.
அவ்வளோ கிளாஸா?
அவ்வளோ நெருக்கம்.
டேய் நெருக்கண்டா டேய்,
ஆ
ஆமா நெருக்கம் நெருக்கம்.
தமிழ வரடா குலோசா.
ஆ
ரெண்டு பேரும் ஒன்னா பிறக்கல, அவ்வளவுதான் ஒரு தாய் வயித்துல.
ஆ
அந்த அளவுக்கு எங்கேயோ பிறந்தாலும் ரெண்டு பேரும் அவ்வளோ நெருக்கண்டா.
ஆ
டேய்
ஒரு தட்டுல ஒன்னா சாப்பிட்டுக்கிறோம் நாங்க.
ஐயா ஐயா
வீட்டில் எல்லாம் சௌகரியம் தானா?
என்னடா வீட்டுல சௌகரியம்?
அப்பா அம்மா நல்லாங்கிறாங்களா?
டேய், என்னை யார் என்று பேசுகிறாய்?
ஆ ஏங்க சித்திரை வைகாசியில் தான் நம்ம பக்கம் வருவீங்க, இப்போ இதுக்குள்ளே வந்துட்டுக்கிறீங்க.
ம், என்னை யாரு நினைச்சு பேசுற நீ?
யார் தெரியல, கிணத்துல தூர் வாடுறவரு
யாரு சேலத்து ஓட்டல அவரு?
டேய் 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 டேய்
வந்து சீமாட்டை அவுத்து வச்சுட்டு வர வேண்டியது.
ஏய் இவரு அவரு அடா இவரு யாரு ஒரு பூ விற்கிற பண்ணாரண்டா அவரு.
வேற எவரு
டேய் டேய் டேய்,
போட்டா அம்பரியா
ஏன் ஏன்னு கேட்குறியா? அந்த பூ தான் விற்கிறியா, ஒரு தட்டில் வச்சுன்னு இருக்க வேண்டியது தானே.
தட்டலையா?
குழந்தை கை கொண்டிலையும் கையிலையும் இந்த மாதிரி போட்டுன்னு இருப்ப போயிச்சு கொலையோ. சரியா அது விடு.
ம், இப்பெல்லாம் முடந்தாம்பா, ஏது மாறு?
மாறு கணக்கு கொடுக்குறியா முழங்கணக்கு கொடுக்குறியா? ஏன்னு கேட்குறியா?
ஏன்
அந்த அப்போ காலத்தில் என்ன பண்ணுவாங்க, ஒரு மாறு பூ வா பூ வாங்கினாங்கன்னு வச்சுக்கா, என் வீட்டு நாலு பொம்மையாட்டி வச்சுக்குவாங்க.
அந்த காலத்தில்? சரி, நானும் பொம்னாட்டி, அது யாரு இது?
ஆமாங்க, என் மொண்டாட்டி, என் வீட்டுக்காரி, என் சம்சாரம், என் ஒய்ஃப்.
அது யாரா? ம், ஆஹா, சபாஷ், உனக்கு ஏறிக்குது கொழுப்பு.
என்ன
டேய், நான்குமே ஒன்று தாண்டா மூதேவி பெயரு, நானுமே ஒன்றுதான்.
நாலு ஒன்று தானா? குரு இவரு வேற ஆளு.
இல்ல ஜிலேபி
அபச்சார
வேற வேற ஆளு வேற ஆளு.
வேற
அபச்சார பீடகரே, தர்மம் படைச்சவரே, முண்டா கோபி நாக்கரே தர்மம் போட்டு கொளுத்தோம்.
என்ன
ஏண்டா புறால் புசிப்பதே உங்களுக்கு பழக்கமா? அபச்சாரம் அபச்சாரம்.
அபச்சாரம் எங்க செய்யறாங்க?
நாராயண நாராயண.
விபச்சாரம்
டேய்
இப்படிதான் சொல்ற, புள்ளால் பூச்சிக்கிறேன்னு எங்களை சொல்ற, நீ நீலாம் சாட மாட்டியா?
டேய், புசிக்கலாமா?
ஆ இப்படி இப்படி சொல்லிட்டு என் சிக்கன் பக்கோடா அந்த பேக்கில் தந்து வச்சுக்கிறான்.
உயிரினங்களை கொல்லலாமா? அபச்சாரம் அல்லவா அது? டேய், யாரு நானா?
ஆ
நான் கிடையாது.
அது போட்டுக்கிற வேஷால எல்லாம் இந்த மது பண்ற வேலை வேற ஒன்றும் கிடையாது. எல்லாம் மூக்கு பொடிய சாப்பிட்டு போட்டு ஒன்றும் இல்லாம ரெண்டு இல்லாம.
டேய், என்னை பார்த்தால் உங்கள் கண்களுக்கு யாருண்டு உங்களுக்கு?
ஐயோ ஐயோ. டேய் தெரியல இவரு ஒருத்தவங்கள முகத்தை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிற சிந்தனை செய்யக்கூடிய ஒரே திறமை மனுஷனுக்கு மட்டும்தான் உண்டு.
யாரு? ஆ
ஐயா நெத்தியை பாடுறா, நெத்தியில பாரு பட்டை, கழுத்துல பாரு ஏகாபரமான உத்தராட்ச கொட்டை, கையில வச்சுக்கிறார் கட்டை, மொத்தத்து
ஆ நெத்தியில பட்ட கொட்டை கட்டை இவரு பொட்டை. சி
யாரா பொட்ட?
லைன்ல லைன்ல வந்துச்சுங்க, லைன்ல வந்துச்சுங்க.
டேய், யாரா பொட்ட?
அது அடங்காது, நீ பேசினே.
டேய், உனக்கு திருமணம் முடிந்து விட்டதா?
ஆ முடிஞ்சு போச்சு.
உனக்கு
சரி விடு, அவங்க உள்ள மாஞ்சி கிடக்கு, நம்ம வெளியே மாயலாம். ஆ
சொல்லு.
உனக்கு திருமணம் முடிந்து விட்டதா?
ஆய் போஷ்.
டேய், நீ ஆய் போந்து முச்சா போந்து அதையாடா நான் கேட்க வந்தேன் இங்கடே.
ஆகி போச்சா?
ஏன் ஆயிடுச்சுங்க.
திருமணம் முடிந்து விட்டதா இல்லையா?
ஆ முடிஞ்சிச்சு.
முடிந்து விட்டது.
ஆ நை போல்தி.
பிள்ளைகள் ஏதாவது? நை போல்துனா என்ன சொல்றான் அவன்?
இல்லைன்றான்.
சரி, உனக்கு ஏதாவது?
ரெண்டு.
பரவாயில்லை, கொடுத்து வைத்த பண்ணி.
ம் ஆ
சரி, என் அருளால்.
ஆ
போடு.
சரி, என் அருளால் உனக்கு மூன்று சங்கதிகள் நான் கொடுக்கிறேன்.
ஏய் உம்மால சாவச்சிருவேன். யாரு சொல்றா? எனக்கு கூட தெரியாத நீ தரன்ற என் முன்னாடி புள்ள.
ஏய் ஏய், அது அப்படி கிடையாதா? ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லு சொல்லுவாங்க. பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்துல வெகு விரைவில் உனக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்றாரு, வேற ஒண்ணும் இல்லை.
டேய், அவர் ஏன் சுருக்கமாக சொல்ல போனால் அமர்ந்திருக்கிறார்களே இவர்களெல்லாம் மக்கள்கள். இவர்களெல்லாம் யார்?
யார் இது?
நான் படைத்த மக்களடா, என்னுடைய தந்தை படைத்த மக்கள்.
இங்க உட்காருங்களா?
ஆமாண்டா, என்னுடைய தந்தை தான்.
பெட்டிக்கார மிருதங்காரா? என் குருநாதரா?
என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை தான்டா.
சரி, ஆபரேட்டரா? அது வீடு. என்ன என்ன பச்சது?
என்னுடைய தந்தை.
என் என்ன பச்சது?
ஆமா, கேட்க வேண்டாமா?
அதுக்கு தான் மைக் வச்சுக்கிறாங்க.
Silence silence silence.
சரி. டேய், நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் தான் முற்றும் துறந்த மகாமுனிவர் என்று சொல்வார்கள்.
நீ முட்டை மட்டும்தான் துண்ணுவ, முட்டை வர கோழியை நாங்கள் முழுசா முழுங்குவோம்.
டேய், மூவாசையும் வெறுத்தவன் நான்.
என்ன ஆசை?
மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, மூன்றாசை மறவே துறந்த மூன்றாசை மறவே துறந்த நானே.
மண் ஆசை, பெண் ஆசை, பொண்ணாசை. உங்களுக்கு எந்த ஆசையும் கிடையாது.
எந்த ஆசையும் கிடையாது.
எல்லா ஆசையும் வெத்தி ஏன் நீ சாப்பாட்டு ஆசை மட்டும் வெறுக்கவில்லை?
நான் சாப்பிடுவதே கிடையாது.
உக்காந்து பாயாசத்தை ஊத்தி அந்த மெதுவடியை போட்டு குழப்பறான் பாரு.
அட பாதகர்களா.
ஐயா ஐயா
உண்டு இல்லை எந்த இல்லை பிளகா பிளகா திண்ணி அடிக்கிறான்டா.
சி.
டேய், நானாது.
ஆ சரி, ஆமா, அந்த விவரம்.
சரி, என்னத்துக்கு வந்த?
டேய், எதற்காக வந்தேன்?
ஆ ம் ஆமா.
என்னுடைய தந்தையை பார்க்க வேண்டும்.
உங்க பேர் என்ன?
ஆ
நாரத மகமுனிவர் சொல்வார்கள்.
ஐயா நாகாரா?
ஆ பேர் சொன்னா வாயில வராது.
நான் நாகால புறம்போக்கு.
ம்.
ஏங்க பேர் சொல்ல வாயில வராது.
சரி, இதோ யோகதண்டு, யோகதண்டு.
ஏதாவது உங்க அங்க அடையாளம். என்ன இது? என்ன தண்டே? பொய் சொல்லாத, இது என்ன எங்களுக்கு தெரியும் சிஷ்யா.
என்ன?
இது என்ன தெரியுமா?
நாஜா நாஜா
முடி வெட்டுற கடையில தலைக்கு முட்டு கொடுக்குறது இது. இருந்தாலும் தெரியாதனவா தூக்கி வந்துட்டுக்கிறான்.
யாரு?
இது எனக்கு ஓணும். இது ஆட்டுக்கொட்டாய் மாட்டுக்கொட்டாய்க்கு முட்டு கொடுக்கறதுக்கு ஓணும்.
டேய், இது ஏண்டா அவருக்கு? அபச்சார பீடைக்கரை. யோகம் என்றால் தவம் செய்யக்கூடிய.
ஆ சரி சரி,
என்ன சாமி? ஒன்றும் இல்லை, வண்டு உக்காந்த மாதிரி இருந்துச்சு.
அது ஒரு வந்தாங்க.
நான் பாத்துக்கிறேன். அதை
சரி.
சரி, அது அது குத்தனுப்பு. இதை காமிச்சா தெரிஞ்சு போடுமா?
கொள்வார். போ புறப்படு.
நீ ஓட ஓடல.
அடியா நம்மளுடைய போட்டி. அடியா ரன்யா, ஏய் தண்ணிடா, டேய் ஏய் தண்ணிடா, ஏய் தண்ணிடா தண்ணிடா. ஐயோ வா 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 வா.
சூடாக்குதா? ஐயோ ஐயோ,
ஏடா ரொம்ப சூடா இருக்கடா, அப்படியே ஊத்திட்டீங்களேடா.
அம்மா தாலி அறப்போ.
ஏடினா உள்ள போய் ஏதோ சொம்பு கலந்து.
ஐயோ
என்னடாச்சா?
வாய் வந்து போச்சுடா.
என்னாச்சா?
எப்படி அப்புறம் சுத்தங்கடா தண்ணி உள்ள ஊட்டுவாங்க.
ஏய் தண்ணி தண்ணி இன்னும் உடனே உங்க அம்மா பைசு தண்ணியா? கீழே உக்காந்து குடிச்சிட்டு என்ன பேசணும்? இப்போ எல்லாம் வந்து வாயில வரல பேசாதீங்கண்ணா.
சரி சரி, சொல்லு சொல்லு.
பேசாதீங்க எல்லாம். ஆட்டம் ஆடுறதால நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து ஆட்டம் ஆடல. வெந்து போச்சா உனக்கு?
ஆ எப்போ அடிபடு.
வீடு வீடு சுண்ணாம்பு தான் தடவுறேன் நான். பண்ணிட்டு
அதான் நான் எதில் விட்டான்? ஏ பாட்டு எதில் விட்டான்? பாட்டு பாட்டு ஏன் சூடாங்க சாட மாட்டியா?
ஏய் ஆரணி
அடியா நம்மளுடைய போட்டி ஆம்பியாளுக்கு தெரியாத அச்சு வித்தவளை போட்டி போட்டி.
போட்டி போட்டி.
முடிச்சாயா கதைய? அஞ்சு கிலோ அரிசி, ரெண்டு கிலோ ஆப்பிள், ஒரு ஹார்லிக்ஸ் பா டப்பா கொடுத்து முடிக்க வேண்டிய வேலை ஒரே குத்துல முடிச்சிட்டான் பாரு. அவள்தான். டேய் ரெண்டு பொட்டாட்டி ரெண்டு பொண்டாட்டிடா மாமியார் வர வச்சுக்கிறாங்க.
என்ன
என்னடா ஏன் எங்க குத்து? அங்கதான் குத்துவே நீ? ஏன் உனக்கு குத்துனாதான் பாட்டு வருமா?
எனக்கு குத்துக்கு குத்துக்குதான் பாட்டு வரும். அடி பூரணமலே போத்தி அடி பூரண உங்க அம்மாவை சாவ வச்சிருவேன். நீ போனா சாவ வச்சிருவேன். அப்புறம் உள்ள போய் தண்ணியை தரணும், வாஜார் ஃபுல்லாக சேர்த்து கொடுக்கறதுக்கா அந்த ஆள் சுத்தங்க தந்து வச்சுக்கிறாரு.
பாவம் பார்க்கறது உண்மையிலே பெரிய தவறு.
நீ பாவம் பாக்குறா
சரி விடு.
அது இப்பதான் தெரியுதா உனக்கு?
அம்மன் இல்லைங்க சாமியா எதில் விட்டா?
சரி
ஐயோ பாட்டு எதில் விட்டான்? பாட்டு பாட்டு ஆ கோயிலுக்கு கேட்கல பூர்ணு அதான் சொன்னேன் நான். அடி பூரணமலே போட்டி உருச்சு நீ தெரியாத புலி வித்தவளை போட்டி போட்டி.
அலாட் ஆயிட்டாரு. அலாட் அலாட்டு.
அலாட்ட ஆறுமுகம் ஏங்க அந்த பலகாரமாகிய
டேய் பிரகாரமாகிய
இந்த பிரகாரமாகிய இவ்விதமாகிய
இந்த இந்த பிரகாரமாகிய சத்தியலோகத்தை ஆளக்கூடியவராம்.
ஆளக்கூடிய
தலக்குடுவேன்.
ஆமா, நாரதருக்குள்ள பிரம்மன் தான் வந்துகிறார்.
அப்ப அவர் யாரு? அவர் யாரு?
இவரு பிரம்மா, நாரதரா
ஆ
ஏய், ஆனா
மகனா?
மாத்தி மாத்தி அதை பேசுறேன்.
எல்லாம் தலகீழ பாடம் தானே உங்ககிட்ட.
இந்த சாமா வச்சுட்டு வந்துகிறார்.
ஒண்ணு கூட நேர் பாடமே கிடையாது உனக்கு.
என்ன சாமான்
டேய் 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 வாங்க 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 வா வாடா உர்றா உர்றா இங்க வா இங்க வா. ஆ ஆ ஏங்க ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்களுக்கு சிம்மாசனம் சுத்தம் பண்ணல அதானே?
சுத்தம்.
ஏய்
ஐயா
ஏண்டா ஏடா செய்துப்போ
அதுல அதுல அவர் உக்காந்தோட கீழே உக்காந்துக்கலாம் அவரு.
அது அது சுத்தம் பண்ணி வாசனை இதெல்லாம் தெரிச்சுங்க.
வாசனை திரவியம்
வாசனை
ஆத்தூர் கரிமிளகா பூனை பீ புண்ணாக்கு.
அத்தர் குடும்பம் சம்பாதிரா.
ஆ உட்கார் சாமி.
ஏய் வாங்க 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 வா.
என்ன என்ன
ஏய் எதிராளி ஆயிருந்தாலும் வீடு தேடி வந்துட்டாங்கனாக்கா ஒரு சொம் தண்ணியாவது மொண்டு கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
அதுதான் மனிதனுடைய மனித நேயம் சொல்லுவாங்க.
நியாயம்.
ஐயா பாத்தியா, அவர் நான் சாதாரணமானாலா கண் இமைக்கும் நேரத்தில் மூ உலகத்தில் சுற்றி வரக்கூடிய மகா சக்தி படைத்த மகா முனிவர் அவரு.
என்ன ஆ ஆ
ஆகையினால் அவர் பசிக்காக புசிக்க வேண்டும் என்றால் மா பலா வாழை முக்கணி சார் வேற யாரும் ஆள வைக்காத, உன் கையாலேயே சரி செய்து சீக்கிரத்தை ஓடு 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 ஓடு.
ஆ ஆ ஆ ஆ
தாயே கலைவாணி தய செய்குவா.
தாயே கலைவாணி தயை செய்குவா.
தாயே கலைவாணி தயை செய்குவாய், பரவியல் அருள் செய்குவாய் அம்மா.
தாயே கலைவாணி தயை செய்குவாய்.
வீணைக்கு உரியவளே குருபாரதி, வெண்தாமரை வாழும் வித்யாநிதி.
ஐயா ஐயா,
வீணைக்கு உரியவளே குருபாரதி, வெண்தாமரை வாழும் நித்யாநிதி.
எறும்பு ஏற்று ஒன்றும் முடியல ஊருக்கு.
ஏய்,
உனையின்றி துணையில்லை நீயே கதி,
ஆ
நீயே கதி,
உனையின்றி துணையில்லை
நீயே கதி.
உரகாது கொய்யனன் சுடனே பதி.
தாயே கலைவாணி தயை செய்குவாய்.
சப்த சரங்களுக்குள் தாயானவள்,
சப்த சப்த சரங்களுக்குள் தாயானவள்
சங்கீத மலர் நாமே வடிவானவள், எப்போதும் என் குடி கொண்டவள்,
குடிகொண்டவள்.
எப்போதும் என் கொண்டவள், எங்கே உன் கோலம் இசைக்கின்றவள்.
தாயே கலைவாணி தயை செய்குவாய். அம்மா அம்மா.
தாய்
மூக்கல ஜலதோஷம் முடிச்சு
மூக்குல ஜெல் தோசை போய் மூஞ்சில பிடிச்சிக்கிட்டான்.
என்னவோ பிடிச்சிங்க சாமியா.
ம்
சூடு ஆகிறதுமுன்னா வாய் மூணு மூக்கல ஊற்றிக்கோ.
எது பழச்சாறு தான் சூடா இருக்குதா?
ஆமாம், சூடாக வச்சுக்கிறியா
வாயை மூடிக்கின்னு மூக்கில் யாரும் ஊற்றுவாங்களா? ஆடா, உங்க அம்மா உன்னை பெத்தாங்களா இல்லை கவுரு கட்டி ஈத்தாங்களாடா உன்னை?
சாமியா? சூடு ஆறுதுன்னு குடிச்சிடுங்க.
குர்ரா அவர் கையில்.
ஏண்டா
விடுங்க.
டேய் சாப்பிடுங்க.
டேய்
ஆ நல்லா இருங்க, நல்லா இருங்க, சாப்பிடுங்க.
மச்சார பிழையே. டேய்
ஆரம்பத்தில் சாப்பிட்டுருங்க.
என்னடா இது?
இது முக்கணி சாறு, மா பலா வாழை என்ற முக்கணி சாறு.
முக்கரைச்சாறு. சபாஷ் சபாஷ், அருமை.
ஆமாங்க. ஆ நான் ஆமாங்க.
டேய் முக்கரைச்சாறு, உன் கரத்தால் கொடுப்பது நான் பருகுவதா?
ஏன்
டேய் நீ எந்த ஜாதியோ, எந்த குலமோ, எந்த கோத்திரமோ, கோத்தா யாருக்கெல்லாம் போய் உன்னை பெத்தாலோ உன் கரத்தால் நான் கொடுப்பது பருகுவதா?
ஆஞ்சாதி நல்ல தண்ணி குளம் சிவகோத்திரம். எங்க எங்க ஆத்தா யார் யாருக்கு போய் பார்த்தாங்கன்னா எங்க ஆத்தா நாய் வச்சு புளியா மரமா.
யாருக்கு தெரியும்?
ஆ
டேய் வைடா கீழே.
கூடு பாலடா
டேய் வைடா கீழேன்னா
யாரும்
ஆ ஆ
டேய் வைடா கீழேன்னா என்ன சும்மா முறை?
ஆ ஆ
டேய் என்ன முறை பொண்ணு பாரு, வைடா கீழே போடா ஓரம்.
சுத்தத்தில் சூளை போடும்.
கரத்தால் கொடுப்பது நான் பருகுவதா? சை, தீட்டு தீட்டுப்பட்டு கொடுத்துறான்.
சைலண்ட்.
எது இப்ப அவன் கையால கொடுத்த பழச்சாறு தீட்டு போட்டுருது.
தீட்டுடா, இவன் கொடுத்து நான் பருகலாமா?
கையால தொட்டதுனால தீட்டு.
தீட்டுடா.
இப்ப என்ன பண்ண போறா?
ஸ்லோகம் ஸ்லோகம் சொன்னால் தீட்டு போயிடும்.
ஆ ஆ ஆ சொல்லு.
ஆமா. என்ன?
சொல்லு சொல்லு.
ஏய்
வண்டி எதிர் மோடி வருது.
ஆமா, திட்டு பண்ணு ஓட்டிங்கிறாரு அவரு.
யார் யாருக்கும் எந்த சசியா?
சுக்லாம்பரம் சசிவர்ணம். ஆ உள்ளக்கிறேன், அவனை கூப்பிடுறேன்டா. சதுர்புஜம் பிரசன்னமஜனம் சாகே சமர்ப்பஹா ஓஹிம்.
ஆஹோ
இப்போ மந்திரம் சொன்னதுனால தீட்டு போயிடுச்சு.
மறைந்து விட்டது, தீட்டு கிடையாது.
ஆ சாப்பிடு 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 சாப்பிடு.
இப்போது நான் பருகலாம். பழச்சாறு.
நல்லா இருக்கும் சாப்பிடு, டேஸ்டாக இருக்கும் சாப்பிடு.
ஆஹா ஆஹா, அற்புதம் அற்புதம்.
ஆ ஆஹா ஆ தேனினும் மிஞ்சிய சுவையானது இது தெரிகிறது.
தேவ அமிர்தம் போல் இருக்கிறது.
அமுதத்தோடு இடு இணை இல்லாத சுவை.
ஆமா,
சிஷ்யா, உன் கையால் தானே பெஞ்ச?
ஓ ஓ என் கையால் தான் பேஞ்சேன் நான். ஆளெல்லாம் வைக்க மாட்டேன்.
ஆ இல்லை, உன் கையால் தானே?
ஐயோ அந்த ஸ்வீட்டு வச்சாங்க பாரு, எவனோ தண்ணி என் பேக் அந்த வச்சுக்கிறாயா.
சரி. ஆ ஆ
துணி ஃபுல்லாக எருமை எருமை எடுத்துக்கிறான் ஃபுல்லாக நோண்டு.
அதான்டா, மா பலா வாழை முக்கணி சார் உன் கையால தானே?
ஆ ஏய் நான் யாரையும் ஆளை விட மாட்டேன். நான் ஏங்க மூக்கு சளி பிடிச்சுன்னா என்ன பண்ணணும் அதுக்கு?
போதண்டா டே இந்த கொடுமை டே. சரி, எப்படியோ ஒன்று என் தலையெழுத்து என்ன செய்வது?
ம்
போரால் போகட்டும், மீதம் இருக்கிறது. இதை நீ பருகிவிடு.
மீதிக்கிட்டு நான் சாப்பிடணும்.
ஏ பருகுடா.
கீழே வைங்க, கீழே வைங்க.
டேய் சாப்பிட்றா. டேய் என் கையால கொடுக்கணுமே.
யோ வையா கீழே.
டேய்
ஏய் மொத்த வையா கீழே. ஜனாரு முடு ஜனாரு.
என்ன
நான் கொடுக்குற என் கை தீட்டு போட்டுச்சு மந்திரமா போடுற மந்திரம்.
வா அப்படி.
ஓ குருநாதா இங்க வா.
ஆ சொல்லுப்பா ராஜா.
என் கையை பட்டுச்சுன்னா அந்த சாமியார் மந்திரம் போடுறாரு.
ஆமா, போடு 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 போடு.
இப்போ நான் மந்திரம் போடுறேன். நவரு நவரு நான் சுதி புண்ணா பெருமாள் கத்திரி மேற்கில் கத்து கீழே கீழே பண்ணி நான் பூ மாட்டுக்காரனா நான்?
ம் ம் ம்.
யா யா சாங்கனி சங்காங்கனி மாங்கனி மங்காங்கனி பர் படா பட்டு டுமு. என்ன வெப்பன் அடே
அப்ப போலீஸ் வந்து பிடிச்சி போவாங்கப்பா.
வெப்பன்ஸ்.
ஆ இந்த அப்படி இப்படி இப்படி.
ஓஹோ
ஓஹோ நானா. ஆ
சாமியா
ஆ
ம், என்னடா
வா. பழசாறு எத்தாந்து கொடுக்கும்போது என்னை பார்த்து என்ன கேட்ட?
எந்த ஜாதியோ நான் கேட்டேன்டா.
என்ன ஜாதியோன்னு கேட்டேன். உன் ஜாதி பா தூக்குமாட்டு தொங்குதுங்க. இனிமே எங்கன்னா வெளியே போனா ஜாதி பத்தி பேசுவான்.
வாங்க.
வா.
உங்களை மலை ஆறுலாம் எவ்வளோ பெரிய ஆளு நீங்கள்.
ஆமா,
அதுவும் மேடம் இன்னைக்கு நாலு பொது விஷயத்தை பேசும்போது ஜாதி மதத்தை பற்றி நம்ம இந்த கலியுகத்தை இப்போ இருக்கிற பேசலாமா?
சைலண்ட் சைலண்ட் கூடாது.
சொல்லு சொ அதை சொல்லு முதல்ல பேசலாமா? ஜாதி இரண்டொழிய வேறு இல்லை பாப்பான்னு அற்புதமான முறையில் எத்தனை எத்தனையோ பாடல்கள் மூலமாக நல் ஒழுக்கத்தையும் நல்ல ஒரு விதிமுறையை எடுத்து சொன்ன பாரதியார் பிறந்த புண்ணிய பூமி நம்ம தாய் தமிழ் திருநாடு.
இது
அப்படிப்பட்ட நாட்டில் அப்படிப்பட்ட இடத்துல இப்போ ஜாதி பற்றி பேசுறியே, உண்மைதான். நீ ஒன்றும் தப்பு கிடையாது. வாழி அடி வாழியா இருக்கிறவன் ஆண்ட பரம்பரையும் இல்லாதவன் அவனுக்கு அடிமைப்பட்ட பரம்பரை இருந்த பரம்பரை தான் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அப்படிதான் இருந்தது.
என்ன செய்வது? ம்,
ஏன்னா அடிமை சங்கிலியால் ஒரு இனத்தையே பெருவிதமான இனத்தையே ஜாதி என்ற பேரினால் கீழினத்தோடு ஏன் தோல் மேல சொக்கா போடக்கூடாது, துண்டு போடக்கூடாது, காலில் செருப்பு போடக்கூடாது அப்படிலாம் இருந்த நாட்டுல இன்னைக்கு மனுஷன் மனுஷனா பிறந்ததுக்கு மனுஷத்தை விட வேற எதுவும் கிடையாது அப்படின்னு ஒரு பெரும் புரட்சியால மனிதன் மனிதநேயத்தோட வாழறதுக்காக எல்லாத்துலயும் சரிசமமா பிரிச்சு இன்னைக்கு மனித நேயத்தோடு எல்லாம் ஒத்துமையா இருக்கிறவங்க காரணம் யார் தெரியுமா?
சைலண்ட். காரணம்
பல பேர் லட்சம் பேர் ஆயிரம் பேர்லாம் கிடையாது.
வேறு யார்?
தனி நபரால் ஏற்பட்ட ஒரு மாபெரும் புரட்சியால இன்னைக்கு அனைவரும் சரி சமம் என்ற சட்டத்தின் மூலமாக இயற்றப்பட்ட ஒரு புனிதமான புண்ணியவான் ஏற்படுத்திய சட்டம் இது.
என்னப்பா சொல்ற?
அது யார் தெரியுமா?
யார்?
மராட்டிய மாநிலத்தில் ரத்தனகிரி மாவட்டத்தில் அம்பைவேதான கிராமத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி ராம்ஜி என்ற ஐயாவிற்கும் பீமாபாய் என்ற அம்மையாருக்கும் பதினான்காவது குழந்தையாக பிறந்து இளம் பருவத்தில் துன்ப துயர காரணம் தாழ்த்தப்பட்ட இனத்தில் பிறந்த ஒன்ற வேற்றுமை.
ம்,
எவரெல்லாம் தம்மை தாழ்த்தி பேசினார்களோ அவரெல்லாம் தம்மை பார்த்து தலை நிமிர வேண்டும் அப்படி என்ற ஒரு மூல மந்திரம் கல்விதான் என்ற ஒரு பேராயத்தை கையில் மேற்கொண்டு அவர் மேற்கொண்ட அத்தனை பாடங்களிலும் முது நிலை என்று சொல்லக்கூடிய டாக்டர் பட்டத்தை வென்றது மட்டுமல்லாமல் இந்தியாவிலிருந்து சட்ட படிப்புக்காக அயல்நாடு சென்ற முதல் மனிதன் என்ற சரித்திர ஏற்று பொன்னாத்தால் பொறிக்கப்பட்டது மட்டுமல்லாமல் சுதந்திரம் பெற்ற இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் என்று ஒரு பதவியை தன் தோள் மீது சுமந்து கொண்டு பல நாட்டு தலைவர் முன்னிலையில் வட்டமேஜ மாநாட்டில் தன் இனத்திற்காக கோங்கி குரல் கொடுத்த உத்தமர் என்று பலரால போற்றப்பட்டது மட்டுமல்லாமல் ஆடுகளைத்தான் கோயில் முன்பாக பலியிடுவார்கள் ஒழிய சீரு சிங்கங்களை அல்ல.
கூடாது.
அடிமை ஆடுகளாக வாழ்ந்தது போதும், இனி இனவெறி பிடித்தோர் முன்பு சீரு சிங்கமாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு இளைஞன் மனதில் அணையா தீபத்தை ஏற்றி வைத்தது மட்டுமல்லாமல் இந்திய அரசியல் சட்டத்தை வகுத்து கொடுத்த டாக்டர் அண்ணல் அம்பேத்கரின் புகழ் இன்னைக்கு நிலைச்சிருக்கிறது.
ம்,
காரணம் அப்படிப்பட்ட ஒரு புண்ணியவான் ஏற்படுத்திய சட்டத்தை நம்ம நின்னுக்கிட்டு உங்களை போல ஆளு ஜாதியை பத்தி பேசலாமா?
உண்மை. டேய், நான் ஜாதியை பற்றி பேசத்தும் காரணம் உண்டுடா. இப்பேற்பட்ட மாபெரும் சபையில் நான் ஜாதியை பற்றி பேசிய காரணத்தினால்தான் நீ இவ்வளவு பேசினாய்.
ஏன் சாமி? ஆ ஓ ஏன்டா ஓ ஆ ஏ
இல்லை என்றால் நீ பேசியிருப்பாயா? நான் பேசுவதற்கு காரணம் நீ. வேறு யாரும் இனிமேல் ஜாதியை பற்றி பேசிவிடக் கூடாது என்பதற்காக என் மூலமாக உன்னை பேச வைத்தேன் நான்.
ஏன்டா ஊந்தனாக்கா பல்ட்டி அடிச்சு பார்த்த கதைன்றது.
குருநாதா டைம் ஆகுது.
அதான். ஆ
நேரம் ஒரு நாலு ஐயர் வர வச்சு புண்ணியாதானம் பண்ணி அப்படி பஸ் ஸ்டாண்டுக்கு போய் பஸ்ஸுக்கு சேனா ஒரு டீ வச்சு நெசுக்கி எடுத்துன்னு வரோம்.
ஆ ம் போய் பஸ் நெசுக்கி போ.
ஆனா இந்த தமிழ் எங்க எங்களை வாழ்த்துங்கள் தாயே.
வாழ்கடா.